Hi hello welcome to everyone. இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் எதை பற்றி வந்து பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சண்டைக்கோழி முட்டை தான் வந்து அடை உட்கார வைக்க போகிறோம். லாஸ்ட் டைம் வந்து உட்கார வச்சோம். பட் ஆனால் அது வந்து கொஞ்சம் வந்து ஃபெயிலியர் வந்து ஆகிடுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிளைமேட் சேஞ்சஸால் நம்மளுக்கு வந்து நிறைய வந்து ஃபெயிலியர் ஆகிடுச்சு. சரி, நம்ம வந்து இந்த டைம் வந்து உட்கார வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முட்டைங்களை தான் வந்து தொடச்சிட்ருக்கோம். ஆக்சுவலாக நம்ம வந்து பார்த்திங்கன்னா முட்டை மொத்தமே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜில் தான் வந்து எடுத்து வைப்போம். அது வந்து எடுத்து ஒரு ஒன் ஹவர் உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜிலேருந்து வந்து எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து இது மாதிரி வந்து தண்ணி வந்து வந்துடும். கூலிங் வந்து குறைஞ்சி அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணியை வச்சு நல்லா வந்து இது மாதிரி வந்து தொடச்சிங்க அப்படின்னா முட்டை வந்து நார்மலாக மாறிடும். அதுக்கப்புறம் என்ன, கொண்டு போய் நம்மளுடைய கோழிக்கிட்ட வந்து உட்கார வைக்க வேண்டியதுதான். கொண்டு போயிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வச்சுட்டேன். இந்த கோழி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வர வச்சுருந்தோம் நம்ம அண்ணன்கிட்ட சொல்லி. அவர் வந்து பார்த்திங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துட்டு வந்து போனார். நல்லா இருக்குது கோழியுமே வந்து பார்க்கறதுக்கு. பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். உட்கார வச்ச உடனே அவளுமே வந்து பார்த்தா, பார்த்துட்டே இருந்தா, கத்திட்டே இருந்தா. ஆனால் பார்த்துட்டு கொஞ்சம் அப்படியே போய் நின்னா, அதுக்கப்புறம் அப்படியே கொஞ்சம் சுற்றி சுற்றி பார்க்குறா. ஏன்னா புது இடமா இருக்குல்ல, அதனால தான் வந்து பார்க்குறா, சுற்றி சுற்றி பார்க்குறா, யோசிக்கிறா. சரின்னு சொல்லிட்டு நானுமே வந்து கொஞ்சம் வந்து புஷ் பண்ணேன். வந்து முன்னாடி வந்து போனால் பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம்னு வந்து பார்த்திங்கன்னா அவளுமே வந்து நல்லா வந்து செட்டில் ஆகிட்டா. பார்த்தீங்கன்னா வந்து தெரியும். ஸோ நம்ம வந்து லாஸ்ட் டைம் வந்து ஃபெயிலியர் ஆன மாதிரி இந்த டைம் வந்து ஃபெயிலியர் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினைக்கிறேன். பார்ப்போம் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா எத்தனைக்கு முட்டை வந்து பொரிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். அதுவுமே நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து அப்டேட் வந்து பண்ணுவேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா கோழி வந்து பார்த்திங்கன்னா வாங்கிட்டு வந்து வச்சிட்டோம். அது வந்து பாருங்கள் எப்படி சூப்பராக வந்து போயிட்டு எல்லாமே வந்து செட்ரேட் பண்ணி உக்காந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து தெரியும். கொஞ்ச நேரத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா நானுமே வந்து அங்கேருந்து வந்துட்டேன். சரி, அவள் வந்து ஃபுல்லாக வந்து உக்காந்துட்டோம், அதுக்கப்புறமா நம்ம வந்து போயிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாகவுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து சூப்பர் ரிசல்ட்டு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து சூப்பராக வந்து உக்காந்துருக்கா. ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே வந்து தெரியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.